அதே ஹைதீச இன்னொரு பக்கம் ஆயிஷா எம் மடியில் ரசூல் தலை வச்சிருந்தாங்க திடீரென்று என்னுடைய தொடை பூமி உள்ளே போகி விடுமோ என்கிற அளவிற்கு அழுத்தம் தந்தது நான் புரிந்து கொண்டேன் அண்ணலாருக்கு வகி இறங்குகிறது வகி இறங்குனா வேர்த்து விடும் என்கிறார் இமாம் புகாரி அந்த வேர்வை முத்துக்கள் போல் இருக்கும் என்கிறார் இமாம் புகாரி அஹமத்துல்லாஹி அலை வகி இறங்கும் போது கணம் ரசூலுடைய உடல் அவங்க உடலை ஆயிஷாவின் மடியில் வைத்த போது ஆயிஷாவின் மடி கணமாக ஆயிஷா பூமிக்குள்ளே என் கால் போகிவிடுமோ என்று பயந்தேன் அந்த வார்த்தைய அல்லாஹ் ரொம்ப இலகுவாக சுமக்கும் நசீபை ஹாஃபீதுகளுக்கு அல்லாஹ் ஹாஃபிதுகளை பாதுகாப்பானாக கொரான மறந்து விடாம பாதுகாக்க ஓதிக்கிட்டே இருக்கணும் திருக்குறானை மனனம் செய்தது பெரிய விஷயம் அல்ல அந்த மனனம் மௌத்து வரைக்கும் மறக்க கூடாது ஏன்னா மறக்கிறவங்க ஒரு பெரிய குற்றவாளி என்று சரியத்து சொல்லுகிறார் குரானம் மறந்தவங்க குற்றவாளி என்று சரியத்தை சொல்கிறது சில பேர் குரானுடைய வசனத்துக்கு இப்படியும் பொதில் சொல்றாங்க யோம அவர்களை அல்லாஹ் மறுமையில குருடர்களாக எழுப்புவான் லிம ஹஷரு தனி ஆமா ஒகது குந்து பசீரா நான் பார்வை உள்ளவனாக இருந்தேன் ரப்பே என்னையும் குருடனா எழுப்பினு கேட்பாங்களாம் அல்லா பதில் சொல்றான் நான் பார்வை உடையவன் அல்லவா மண்ணில் வாழ்ந்தேன் குரானுடைய வாழ்க்கை வாழல்ல எழுதுகிற முகசிரிங்களுக்கு மத்தியில இப்படியும் சில பேர் எழுதுவார்கள் நீ உலகத்துல பார்வையோடுதான் இருந்தாய் ஆனா என்னுடைய வசனம் வந்த போது நீ மறந்தாய் இன்றைக்கு உன்னை நாம் மறக்கிறோம் அதுக்கு அந்த வாழ்க்கையை மறந்துட்டாருங்கிற பொருளோடு குரானின் ஹிஃபுலை மறந்தார் என்றும் எழுதுவார்கள் அல்லாஹ் மறப்பதிலிருந்து பாதுகாப்பானாக ஓதல்லன்னா மறந்து போயிடும் ஓதிக்கிட்டே இருக்கணும் அது ஒரு பெரிய பாக்கியம் அல்லா எல்லாருக்கும் நசீபா கட்டும்